இன்றைக்கு எகிப்தியருடைய புறஜாதி தெய்வங்கள், அடுத்தது கானானியருடைய புறஜாதி தெய்வங்கள், இந்த இரண்டையும் பார்க்க போகிறோம். எகிப்து என்பது இவர்கள் புறப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. கானான் என்பது சென்று சேர்ந்த ஒரு இடமாக இருக்கிறது. அப்போ புறப்பட்ட இடமும் விக்கிரக கோட்டையாக இருக்கிறது, சென்று சேருகிற அந்த கானானும் விக்கிரக கோட்டையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வழியிலேயும் பிரயாணத்திலேயும் ஒரு பொன் கன்றுக்குட்டி என்கிற ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி வணங்கினார்கள் அப்படின்னு நாம் பார்க்க முடியும். இப்போ இஸ்ரவேலர்கள் பரிசுத்தமாக வாழும்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். மெய்யான தேவனாகிய பிதாவாகிய தேவனை, யெகோவா தேவனை வணங்கும்படி ஆராதிக்கும்படி அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இப்படி இருக்கிற சமயத்தில் விக்கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று அவர்களோடு கூட இணைந்து போக, அதை சுற்றி இருக்கிற பழக்க வழக்கங்கள், அசுத்தங்கள், ஆபாசங்கள் எல்லாம் இஸ்ரவேலர்களோடு கூட இணைந்து போக தேவன் அவர்களை சுத்திகரிக்க விரும்பினார். அதனால் அவ்வப்போது தீர்க்கதரிசிகளை எழுப்பி இந்த குறிப்பிட்ட விக்கிரக ஆராதனை விட்டு வெளியே வரும்படி அன்போடு கூட எச்சரித்தார், கடுமையாக எச்சரித்தார், பல தண்டனைகளை கொடுத்தார். இதையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். எகிப்தியருடைய புறஜாதி தெய்வங்கள், இது முதல் பகுதி. முதல்ல ஓரஸ் அப்படிங்கிற ஒரு தெய்வம். இது எகிப்தினுடைய மேற்கு சமவெளியில் இதை ஆராதிச்சாங்க. இதற்கு மனித உருவம் இருந்தது. ரெண்டாவது ஆதோர் அப்படிங்கிற ஒரு தெய்வம். இது எகிப்தியருடைய பெண் தெய்வம். இதற்கு பசுவினுடைய சரீரமும் ஒரு பெண்ணுடைய தலையும் இருந்தது. மூணாவது பார்த்தீங்கன்னா அனுபிஸ் அப்படிங்கிற ஒரு தெய்வம். இதற்கு மனுஷனுடைய சரீரமும் ஒரு மிருகத்தினுடைய தலையும் இருந்தது. முதல்ல பார்த்தோம் மிருகத்தினுடைய சரீரம், ஒரு மனுஷனுடைய தலை. இந்த தெய்வத்துக்கு மனுஷனுடைய சரீரம், மிருகத்தினுடைய தலை. நாலாவதாக மீன் தெய்வம். மீனையும் தெய்வமாக வழிபட்டாங்க. இது இன விருத்தியின் தெய்வம். ஏன் அது இன விருத்தியின் தெய்வமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடல்ல திரள் திரளாக இருக்கிறது மீன் இனம். எங்கே போய் கடல்ல வலைய போட்டாலும், சரியான நேரத்துக்கு வலைய போட்டாலும் மீன்கள் திரளாக சிக்கும். அப்போ ஜனங்கள் என்ன நம்புனாங்க அப்படின்னா, மனிதர்களுடைய கூட்டத்தை தாண்டி, மிருகங்களுடைய கூட்டத்தை தாண்டி மிக அதிகமான எண்ணிக்கையில் இருப்பது மீன்கள் இனம். அதனால் இந்த மீன் அப்படிங்கிற ஒரு உருவத்தை, மீன் அப்படிங்கிற ஒரு கடவுளை நமக்காக செய்து கொண்டால் இது நம்முடைய இன விருத்திக்கு உதவி செய்யும் என்று அவர்கள் நம்பினார்கள். ஐந்தாவது ஆமோன் அப்படிங்கிற ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தையும் எகிப்தியர்கள் வணங்கினார்கள். இதற்கு தேபேசின் தெய்வம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த தேபேஸ் என்பது ஒரு ஊராக இருக்கலாம். ஆனால் இதை பற்றிய குறிப்பு மிக அதிகமாக இல்லை. ஆறாவதாக ஒசிரிஸ் என்கிற ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை மரணத்தின் தெய்வம் என்று அழைத்தார்கள். இந்த ம மரணத்துக்கும் ஜீவனுக்கும் எல்லா வித மதங்களிலும் எல்லா சமயங்களிலும் தெய்வங்களை வைத்திருக்கிறார்கள். உயிரை கொடுக்கிறது ஒரு தெய்வம், உயிரை எடுக்கிறது ஒரு தெய்வம், காப்பாற்றுகிறது ஒரு தெய்வம், இப்படி எல்லாம் அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. இப்படி எகிப்தியருடைய மரணத்தின் தெய்வம் ஒசிரிஸ் என்பதாக இருந்தது.
எப்படி பாபிலோனியர்கள் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகள் எல்லாம் வணங்குனாங்களோ அதுபோல எகிப்தியரும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவற்றை வழிபட்டாங்க. இந்த ரா அப்படிங்கிற ஒரு ஒற்றை எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, நெடில். அதில் அது வந்து எகிப்தியருடைய சூரிய தெய்வமாக கருதப்பட்டது. ரா என்பது எகிப்தியருடைய சூரிய தெய்வம். பழைய ஏற்பாட்டில் யோசேப்பின் மாமனாகிய போத்திபிரா அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் ஓன் பட்டணத்து ஆசாரியனாக இருந்தான் என்று நம்ம ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். இந்த ஓன் அப்படிங்கிறது சூரியனின் பட்டணம், எரிகோ அப்படிங்கிறது சந்திரனுடைய பட்டணம் அப்படின்னு பார்த்தோம். இதுல ஓன் அப்படிங்கிறது சூரியனுடைய ஒரு பட்டணம். ஒரு தெய்வத்துக்கு நான் சொந்தம், என் குடும்பம் சொந்தம், என்னுடைய மக்கள் சொந்தம், இதை தாண்டி என்னுடைய ஊரே சொந்தம் என்று ஒரு ஊரையே தெய்வத்துக்கு வணங்கி வழங்கினார்கள். அதனால அந்த ஊரை தன்னுடைய தெய்வத்தின் பெயரால் வணங்க வேண்டும் என்று அந்த ஊருக்கு ஓன் என்று பெயரிட்டு விட்டார்கள். அதே போலதான் எரிகோவுக்கும் பெயரிட்டார்கள். அது சந்திரனின் பட்டணம், ஓன் என்பது சூரியனுடைய பட்டணம். இப்போ எகிப்து தேசத்துல ஆண்டவர் பத்து விதமான வாதைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவங்க நைல் நதியையும் கூட தெய்வமாக வணங்கினார்கள். அப்போ அந்த நைல் நதியை கூட கோலால் அடித்த போது அந்த நைல் நதி ரத்தமாக மாறியதை பார்க்க முடியும். ரத்தமாக மாறின பின்பு அதில் இருக்கிற மீன்கள் செத்து மிதந்ததை பார்க்க முடியும். இப்போ பாருங்க, நைல் நதியையும் தேவன் தொட்டுட்டார், அதுல இருந்த மீன்களையும் அவர் தொட்டுட்டார், அதுல இருந்த தண்ணீரையும் தொட்டுட்டார். அதிலிருந்து தவளைகள் புறப்பட்டு ஊரே நாறி போனது அப்படிங்கிறதை நம்ம பார்க்குறோம். தவளையையும் தொட்டுட்டார். ஏன்னா தவளையும் அவர்களால் வணங்கப்பட்ட ஒரு கடவுளாக இருந்தது. மீன் அவர்களாக அவர்களால் வணங்கப்பட்ட ஒரு கடவுளாக இருந்தது. நைல் நதி அவர்களால் வணங்கப்பட்ட ஒரு கடவுளாக இருந்தது. இப்படி எகிப்து தேசத்துக்கு வந்த வாதைகள் அத்தனையுமே எகிப்தியரின் தெய்வங்களுக்கு வல்லமை இல்லை என்று உறுதி பண்ணியது. இன்னொன்று, அவர்கள் தெய்வமாக வணங்கிய சூரியன். ஏன்னா சூரியன் அவங்க தெய்வமாக வணங்கினாங்க. இந்த சூரியனை இருளடைந்து விட்டது. அதே போல பார்வோன் தெய்வமாக கருதப்பட்ட ஒரு நபர், அந்த நாட்டில் அந்த ராஜா தெய்வமாக கருதப்பட்டான். ஆனால் பார்வோன் தெய்வமாக கருதப்பட்டாலும் என்ன நடந்தது? எகிப்துக்கு வந்த வா வாதையில அந்த பார்வோனுடைய குமாரனும் மரித்து போனான். தலைச்சன் பிள்ளைகளை சங்கரித்த போது அந்த வாதை அரண்மனைக்குள்ள வரைக்கும் போச்சு. அப்போ தேவன் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு எடுத்துட்டா அது எவனாலையும் தடுக்க முடியாது. இப்போ கர்த்தர் இங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறாரு? இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தை விட்டு மீட்க வேண்டும். இங்கே பஸ்கா அடிக்கப்பட்டது, அங்கே தலைச்சன் பிள்ளைகள், தலைச்சன் மிருகங்கள் எல்லாம் செத்தன. இதெல்லாம் நம்ம அங்கே எகிப்தில் நடந்த வரலாறு. இதுதான் எகிப்து தேசத்திலிருந்த தெய்வங்களுடைய லிஸ்ட்டு, ஒரு பட்டியல். ஆனால் இதை தாண்டி இன்னும் நிறைய தெய்வங்கள் உண்டு. நம்ம பாருங்கள், நைல் நதி அதை பார்க்கல, தவளையை பார்க்கல, பேன் பார்க்கல, புயல் பார்க்கல, கல்மழை பார்க்கல. இவைகள் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன விஷயங்கள் அவர்களுடைய மத நம்பிக்கையோடு பக்தி மார்க்கத்தோடு கூட கலந்திருந்தது. இது எல்லா தெய்வமாக வணங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணாரு? இஸ்ரவேலருக்கு நடுவே நான் மகிமைப்பட்டேன், அவர் மகிமைப்படுகிறார். எப்படி அப்படின்னா, இஸ்ரவேலருக்கும் எகிப்தியருக்கும் நடுவே ஒரு பெரிய வித்தியாசத்தை காண்பிக்கிறார். ஆனால் எவ்வளவு பெரிய வித்தியாசம் அங்கே வந்தாலும் சரி, இஸ்ரவேல் மக்கள் பெருகுவதற்கு, வளருவதற்கு, சாப்பிடுவதற்கு, தங்குவதற்கு இடம் கொடுத்தது எகிப்து அப்படிங்கிறத நம்ம மறந்து போயிடக்கூடாது. அப்போ இடம் கொடுத்த எகிப்தை கர்த்தர் அழிப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்கிறாரு. இப்போ எகிப்தை விட்டு ஜனங்கள் புறப்பட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு நன்றாக ஞாபகத்தில் இருக்கும். இப்போ கானானுக்குள்ளே வந்து சேரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, எகிப்திலிருந்து கூட வந்த ஜனங்களும் உள்ளே பிரவேசிக்கிறாங்க. கானானுக்குள்ள இருந்த ஜனங்களும் முற்றிலுமாக அழிக்கப்படாமல் ஒரு சில ஜாதியார் அங்கங்கே தங்கி விடுகிறார்கள். அப்போ இஸ்ரவேல் புதிதாக போய் அங்கே கானானில் குடியேறும் பொழுது எகிப்தின் விக்கிரகங்களும் உள்ளே இருந்தது, கானானுக்குள்ளே ஏற்கனவே இருந்த சில விக்கிரக வணக்கங்களும் உள்ளே இருந்தது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கானானியருடைய புறஜாதி தெய்வங்கள். இங்கே கானானில் ராசம்ரா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தொல்பொருள் ஆய்வு நடத்தினாங்க. எந்த வருஷத்துலையும் தெரியல, அதோடைய குறிப்பு இருக்கிறது. அதில் கானானியருடைய பல தெய்வங்களை பற்றிய விவரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தெய்வங்களின் பெயர்கள் அனைத்தும் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதல் தெய்வம் கானானியரின் பிரதான தெய்வமாகிய பாகால். இந்த பாகால் அப்படிங்கிற பெயரை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் ரொம்ப அதிகமாக பார்க்க முடியும். இந்த பக்கத்தில் ஒரு சிலை படம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் பாகால். இந்த பாகாலுக்கு இதே போல பல்வேறு விதமான சிலைகள் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிலைகள் வச்சுருந்தாங்க. இந்த குறிப்பிட்ட பாகால் இந்த ஒரு தெய்வமாக இருக்கிறது, அந்த குறிப்பிட்ட பாகால் அதற்கு ஒரு தெய்வமாக இருக்கிறது. ஆனால் இதற்குள்ள ஒற்றுமை என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த வலது கை உயர்த்தி நின்று இருக்குது பார்த்தீங்களா, அதே போல தான் பாகாலுடைய சிலைகள் எல்லாத்துலேயுமே வலது கை உயர்த்தி வச்சிருக்கும். இந்த எல் ஷேப்பில் உயர்த்தி வச்சிருக்கும். இதுதான் அதனுடைய சிலை. இந்த பாகாலுக்கு பல உருவங்களும் பல விதமான பெயர்களும் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த பாகால் என்கிற ஒரு பெயர் இருக்குது பார்த்தீங்களா, சில சமயங்களில் அது ஆராதிக்கப்படுகிற இடத்தோடு கூட சேர்ந்து சொல்லப்படுகிறது. இல்லை, எண்ணாகமம் இருபத்தஞ்சாம் அதிகாரத்தில் இருக்குது பாகால் பேயோர். பேயோருங்கிறது அந்த இடத்துல ஒரு இடம், மோவாபில் இருக்கிற ஒரு மலை. இப்போ அந்த மலையில் பாகால்ங்கிற தெய்வத்தை அவங்க ஆராதிச்சதுனால அங்கே என்னென்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா பாகால் பேயோர் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த பாகால் பேயோர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற அந்த படத்தில் இருப்பது தான் பாகால் பேயோர். இப்போ மூணாவது பாகால் பேரீத் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கிறது. இந்த பேரீத் அப்படிங்கிற வார்த்தைக்கு உடன்படிக்கை அப்படின்னு அர்த்தம். அப்போ பாகால் பேரீத் அப்படின்னா உடன்படிக்கையின் தெய்வம் அப்படின்னு அதற்கு பொருள். நியாயாதிபதிகளுடைய காலத்தில் கானான் தேசத்தில் இது ரொம்ப பிரபலம். அடுத்தது நாலாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இது என்ன அப்படின்னா பாகால் செபூப்.
இதற்கு கொசுவின் தெய்வம் என்று பெயர். இது என்னடா கொசுவுக்கெல்லாம் ஒரு தெய்வமா அப்படின்னு நீங்களும் நானும் யோசிக்கலாம். ஆனால் இந்த தெய்வம் ஈக்களையும் கொசுக்களையும் உற்பத்தி பண்ணுகிறது என்று நினைத்து அவற்றிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு கானான் தேசத்தார் இதை வழிபட்டார்கள். எதை? பாகால் செபூப் என்கிற கொசுவின் தெய்வத்தை. இங்கே கானான் மக்களும் கூட இந்த கொசுவாலையும் ஈக்களாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி பாதிக்கப்பட்டு பல்வேறு விதமான நோய்கள் வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, இந்த கொசுவுக்கு ஒரு தெய்வம் அல்லது ஈக்களுக்கு ஒரு தெய்வம் அல்லது இவைகளெல்லாம் உற்பத்தி பண்ணுகிறது ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாகால் செபூப்புக்கு கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ பாகால் செபூப் தான் அங்கே இந்த பாகால்ங்கிற பேர்லேயே மிக பிரபலமாக திகழ்ந்த ஒரு பெயர். இந்த பாகால் செபூப் அப்படிங்கிற பழைய ஏற்பாட்டு பெயர் தான் எப்படி உருமாறுது அப்படின்னா பெயல் செபூல் அப்படின்னு உருவாகுது. இந்த பெயல் செபூல் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த பெயரை வச்சு தான் அவங்க திட்டினாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். புதிய ஏற்பாட்டில் பெயல் செபூல் அப்படிங்கிறது பிசாசுகளின் தலைவனை குறிக்கும். மத்தேயு பத்தாம் அதிகாரம், பன்னெண்டாம் அதிகாரம், லூக்கா பதினொன்று, இதில் நம்ம அதை வாசிக்க முடியும். பரிசேயர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை பிசாசுகளின் தலைவன் அப்படின்னே சொல்கிறாங்க. இஸ்ரவேல் தேசத்தில் பாகால் அப்படிங்கிற பெயர் ஜனங்கள் மத்தியில் ஒரு பிரச்சனைக்குரிய பெயராக மாறிடுச்சு. அந்த பெயரை இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்? பின்மாற்றம், பின்மாற்றம், தேவனாகிய கர்த்தரை விட்டு விலகுகிற ஒரு இருதயம். எவ்வளவோ அற்புதங்களை செய்தும் அதிசயங்களை செய்தும் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்தும் தேவனை நம்பாத விசுவாசியாத ஒரு சூழல் இஸ்ரவேல் மக்களுக்குள்ள அவ்வப்போது காணப்பட்டது. அது சில நேரத்தில் மிக அதிகமாக பெருகி இந்த பாகால் பாகால் பாகால்ங்கிற பெயர் தங்கள் காதுகளில் பட பட, ஓ, ஒருவேளை இந்த பாகால் உண்மையாகவே ஒரு வல்லமையுள்ள தெய்வமாக இருக்குமோ. இவங்க ஆண்டவரை ஆராதிச்சாங்க, பாகாலையும் ஆராதிச்சாங்க. ஆனால் ஒரு சிலர் துணிகரமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, தங்கள் பிள்ளைகளுக்கே இந்த பாகால் அப்படிங்கிற பெயரோடு சேர்த்து தான் சில பெயரை வச்சாங்க. எபிரேயத்திலிருந்து ஒரு பெயர், பாகாலுடைய காரியத்திலிருந்து ஒரு பெயர், ரெண்டையும் சேர்த்து பெயர் வச்சாங்க. ஆனால் பிற்காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பாகால்ங்கிற பெயரை போசேத் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அதற்கு வெட்கம் என்று பொருள். யார் யாரெல்லாம் பாகால் தங்களுக்கு பெயர் வச்சாங்களோ அது உங்களுக்கு வெட்கக்கேடான செயல் அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்தும்படி எல்லாரும் அவங்களை என்ன சொல்லி அழைச்சாங்கன்னா, எங்கெங்கே பாகால் இருக்குதோ அதையெல்லாம் போசேத் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அப்படி யாருக்கு பெயர் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. ஒன்று நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்க முடியும். நேர் கீசை பெற்றான், கீஸ் சவுலை பெற்றான். சவுலுடைய அப்பா தான் கீஸ். இந்த சவுல் யோனத்தானையும் மல்கிசுவாவையும் அபினதாபையும் எஸ்பாலையும் பெற்றான். இங்கே எஸ்பாலையும் பெற்றான் அப்படின்னு வருது பார்த்தீங்களா?
பாகாலுக்கு ஆங்கிலத்தில் பிஏஏஎல் பால் அப்படி சொல்லுவாங்க. தமிழில் மொழிபெயர்க்கும் போது பாகால் அப்படின்னு மொழிபெயர்க்கிறாங்க. இந்த எஸ்பால் அப்படின்னு இருக்கிற பெயர் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா பாகால் தான். இந்த பால் அப்படின்னு வர்றது பாகால். அப்போ உண்மையாகவே அதை எப்படி நமக்கு மொழிபெயர்த்திருக்கணும்? எஸ் பாகால் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கணும். இது யாருடைய பையன் அப்படின்னா சவுலுடைய குமாரன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இஸ்ரவேலுடைய முதல் ராஜா பென்யமீன் கோத்திரத்தானாகிய சவுலுடைய சவுலுடைய குமாரனுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னா எஸ் பாகால்னு வச்சிருக்கிறாரு. ஆனால் அது பின்னால் எப்படி அழைச்சாங்க தெரியுங்களா? கீழே எழுதியிருக்க பாருங்க, இஸ்போசேத் அப்படின்னு அழைச்சாங்க. அப்போ சவுல் தன் குமாரனுக்கு பாகாலுடைய பெயரை வச்சாரு. ஆனால் அது வெட்கக்கேடான செயல் அப்படின்னு மனிதர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதற்கு அடுத்த வசனத்தை பாருங்க, யோனத்தானின் குமாரன் மேரிபால். மேரிபால் மீகாவை பெற்றான். இந்த மேரிபால் அப்படிங்கிறத எப்படி மொழிபெயர்த்துட்டு இருக்கணும்? மேரி பாகால். அப்போ சவுல் செய்த அதே தவற யோனத்தானும் செய்கிறார். யோனத்தான் தன்னுடைய குமாரனுக்கு பாகாலுடைய பெயரை சேர்த்து வைக்கிறார், மேரி பாகால் அப்படின்னு. நமக்கு தெரியும் அந்த யோனத்தானுடைய குமாரன் பின்னால பின்னாளிலே எப்படி அழைக்கப்பட்டார்? மேவி போசேத். ஏன்னா அந்த பாகாலுக்கு பதிலாக போசேத் அப்படிங்கிற பெயரை தான் வைக்கிறாங்க அப்படிங்கிறத முன்னமே பார்த்தோம். அந்த செயல் வெட்கக்கேடானது என்று உணர்த்தினார்கள். இதெல்லாம் இஸ்ரவேலருடைய வரலாற்றில் நடந்த சம்பவங்கள். அப்போ பாகால் எந்த அளவுக்கு இஸ்ரவேலர்களுக்குள்ளே ஊடுருவி இருந்ததுன்னு பாருங்க. தங்கள் பெயரையே பாகால் என்று மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு ஊடுருவி இருந்தது அப்படின்னா, சாத்தானானவன் பரிசுத்த ஜனத்தை அசுத்தப்படுத்தவும் குற்றப்படுத்தவும் தேவனுக்கு எதிரான செயல்களை செய்ய தூண்டவும் எப்பொழுதும் துணிகரமாய் காரியங்களை செய்து கொண்டே இருப்பான். கர்த்தருடைய ஆராதனைக்கும் பாகாலின் ஆராதனைக்கும் நிறைய போட்டிகள் உண்டு அந்த காலத்தில். அதற்கு உதாரணமாக எலியாவின் காலத்தில் எலியாவுக்கும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேருக்கும் கர்மேல் மலையில் ஒரு போட்டி உண்டானதை பார்க்குறோம். ஆறாவதாக பாகால் அப்படிங்கிற தெய்வத்தை கானானியர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா தாகோனுடைய குமாரன் அப்படின்னு நினைச்சாங்க. இந்த தாகோன் யாரு? பெலிஸ்தருடைய தெய்வம். ஏழாவதாக பழைய ஏற்பாட்டில் லிவியாதான் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கானானியருடைய கடல் தெய்வத்தோடு தொடர்பு உள்ள ஒன்றாக இருக்கிறது. எட்டாவதாக பாகாலுடைய மனைவி ஏர் ஆனாத் அல்லது ஆமாத். இந்த மனைவி தான் வானத்தின் ராணி என்று அழைக்கப்பட்ட ஒரு விக்கிரகமாக இருக்கிறது. எரேமியாவின் காலத்தில் இந்த விக்கிரகம் வானராக்கினி என்று அழைக்கப்பட்டிருக்கிறது, வானராக்கினி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்பதாவதாக அசேரா அப்படிங்கிற ஒரு தெய்வம். இது ஒரு பெண் தெய்வம். ஸ்திரீகள் இந்த பெண் தெய்வத்தை மிக அதிகமாக ஆராதித்தார்கள். இதில் குறிப்பாக பாருங்க, சாலமோனுடைய மனைவிகளில் சிலர் அசேராவை ஆராதித்தார்கள்.
சாலமோன் எத்தனையோ மனைவிகளை கொண்டிருந்தார். அத்தனை மனைவிகளும் இஸ்ரவேலர்கள் அல்ல, வெளிநாட்டில இருந்தும் மனைவிகளை கட்டி கொண்டு வந்தார். ஏன்னா யாரும் தன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தானும் எங்கே போனாலும் ஒரு வரவேற்பு இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய எல்லை விரிவாக்குவதற்காக எந்த நாடாக இருந்தாலும் சரி, விக்கிரக ஆராதனை செய்கிற நாடாக இருந்தாலும் சரி, அங்கே போவார், ஒரு பெண்ணை கட்டி கொண்டு வருவார், அல்லது அந்த அரசனுடைய மகளை கட்டி கொண்டு வருவார். இப்படி கட்டி கொண்டு வரும்போது என்ன நடந்துருச்சு? விக்கிரக வணக்கத்தை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆகாபுடைய மனைவியாகிய யேசபேல் கூட அசேராவை வழிபட்ட ஒரு பெண்ணாக இருக்கிறாள். பத்தாவதாக மோளேகு. இந்த மோளேகு அம்மோனியருடைய தெய்வம். பெற்றோர்கள் தங்கள் சொந்த பிள்ளைகளை மோளேகிற்கு அக்னியில் தகனித்து பலி செலுத்தினார்கள். இப்படி அநேகம் குழந்தைகளை பலியிட்ட போது அங்கே மிகப்பெரிய கொடுமை நடந்துச்சு. இஸ்ரவேலர்களும் தங்கள் பிள்ளைகளை தீக்கடக்க பண்ணி, இந்த குண்டம் தாண்டி போகிறது, குண்டம் இறங்கி போகிறது அந்த காலத்துலேருந்து இருக்குது. இந்த மோளேகுக்கு குண்டத்தை போட்டு தீ கடக்க பண்ணி தீயை தாண்டி வர வச்சு அது ஒரு கொடுமை. அதை தாண்டி வருகிற குழந்தைகளையும் பிடிச்சு என்ன பண்ணுவாங்க, இந்த மோளேகுடைய கரங்களில் வச்சு அக்னியிலே தகனித்து சாகடிப்பார்கள். கர்த்தருக்கு மிக ஒரு அருவருப்பான ஒன்றாக அது மாறி போனது. மோளேகுக்கு தங்கள் பிள்ளைகளை கொடுக்கிறவன் சபிக்கப்பட்டவனே ஆண்டவர் சொன்னார். தீக்கடக்க பண்ணுகிறவன் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். இப்போ அடுத்து சொல்ற வார்த்தைகள் முக்கியம். வேசி மார்க்கத்தார், விக்கிரக வணக்கம் செய்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. விக்கிரகாராதனைக்காரர், விபச்சாரக்காரர், ஏன்னா அவங்களுக்குள்ள விபச்சாரம் இருக்கும். சுய புணர்ச்சிக்காரர், ஆண் புணர்ச்சிக்காரர், திருடன், பொருளாசைக்காரன், வெறியர், உதாசீனர், கொள்ளைக்காரர், இது எல்லாம் ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வராரு. ஏன்னா இது எல்லாமே அந்த விக்கிரக ஆராதனை சுற்றியே தான் வந்துட்டு இருந்துச்சு. எகிப்தியருடைய விக்கிரக ஆராதனை அருவருப்பு என்று சொல்லப்பட்டது. கானானியருடைய விக்கிரக ஆராதனை ஆபாசம் என்று சொல்லப்பட்டது. அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஆனால் இஸ்ரவேலர்களுக்குள்ளே அந்த எகிப்தியருடைய அருவருப்பும் நுழைந்து விட்டது, கானானியருடைய ஆபாசமும் நுழைந்து விட்டது. தேவன் அருவருத்தார். இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று சொன்னார்கள், அறிவுரை சொன்னார்கள், எச்சரிப்பு கொடுத்தார்கள். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் இப்படி நம்ம வாசிக்க முடியும். பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்வீர்களாக. ஆமேன். ஏன் காத்து கொள்வீர்களாக அப்படின்னு எழுதுது? அதை சுற்றி தான் அத்தனை பாவம் இருக்கு. அதை சுற்றி தான் ஒரு தனி மனிதன் தன்னுடைய சரீரத்தில் செய்து கொள்கிற அத்தனை இச்சைக்குரிய பாவங்களும் விக்கிரக ஆராதனையை சுற்றி தான் இருக்கிறது.
வேசித்தனம் அங்கே தான் இருக்கிறது, விபச்சாரம் அங்கே தான் இருக்கிறது. உங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது இந்த விக்கிரகங்களுக்கு விலகுங்கள் அப்படின்னு கட்டளையிட்டார். நாம கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே நாம் அநேக மனிதர்களை விக்கிரகமாக வச்சிருப்போம், அநேக ஊழியக்காரங்களை விக்கிரகமாக வச்சிருப்போம். அவங்க சொன்னாதான் கேட்போம், அவங்க சொன்னாதான் நடப்போம், அவங்க சொன்னாதான் நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி. தேவனுடைய வார்த்தையே கூட அவங்க சொன்னாதான் நம்புவோம், இவங்க சொன்னாதான் நம்புவோம். இல்லை, கர்த்தருடைய வார்த்தை நேரடியாக நம்மோடு கூட பேசக்கூடியது, நேரடியாக நம்மோடு கூட இடைப்படக்கூடியது. நாம் நம்மை இந்த உலகத்தில் எதெதெல்லாம் விக்கிரகம் போல நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதோ, தேவனுடைய பாதையிலே சரியாக செல்ல முடியாதபடி எதெல்லாம் நம்மை தடை செய்து கொண்டிருக்கிறதோ அத்தனையும் விக்கிரகம்தான். நம்ம எகிப்தியருடைய விக்கிரகம் இது, கானானுடைய கானானியருடைய விக்கிரகம் இது, பாபிலோனுடைய விக்கிரகம் இது, மெசபதோமியா தேசத்தில் இருந்த விக்கிரகம் அதுன்னு நம்ம பேர் பேராக பார்த்தோமே, அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் விக்கிரகங்கள் ஏராளமாய் நிறைந்திருக்கிறது, கண்ணுக்கு தெரியாம. கர்த்தராகிய தேவனுக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோமோ அது நமக்கு விக்கிரகம். நம்ம தேவனை ஆராதிக்க முடியாதபடி ஒருவேளை நம்முடைய வேலை தடை செய்கிறது, நம்முடைய வருமானம் தடை செய்கிறது, அல்லது நம்முடைய நண்பர்கள் தடை செய்கிறார்கள், உறவுகள் தடை செய்கிறார்கள் அப்படின்னா அது நமக்கு விக்கிரகம். பொருளாசை ஒரு விக்கிரகம், பண ஆசை ஒரு விக்கிரகம், தேவனுக்கு பிரியமில்லாத அத்தனையும் இன்றைக்கு நமக்கு விக்கிரகம் தான். ஆனால் தேவன் அழகா நமக்கு சொல்லுகிறார், பிள்ளைகளே நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக்கொள்வீர்களாக. அப்போ நாம் பார்த்த இந்த ரெண்டு பாடங்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இஸ்ரவேலர்கள் பெரும் அளவு இஸ்ரவேலர்கள் அழிந்து போனதற்கு காரணம் விக்கிரக ஆராதனையும் அதை சுற்றியிருந்த பாவங்களும். அது தேவனுக்கு விரோதமான ஒன்று, தேவனை நிராகரிக்கிற ஒன்று, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான ஒன்று, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமான ஒன்று. ஆகவே நமக்குள்ளேயும் எந்த ஒரு ரூபத்திலையும், எந்த ஒரு மனித ரூபத்திலையும், எந்த ஒரு பொருள் ரூபத்திலையும் விக்கிரகம், விக்கிரக ஆராதனை நமக்குள்ளே வந்துவிடக் கூடாது அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக.